இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகன். இன்று அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். நம்பிக்கை வை, நம்பி கை வை, நல்லது நடக்கும். நம்பிக்கை வை. விசுவாசத்தின் தந்தைன்னு சொல்லிட்டு அபிரகாமை சொல்லுவோம். அவரை பற்றின ஒரு திரைப்படம் ஒன்று நாங்கள் பார்த்தோம். எங்களை வேதத்துக்கு படிக்கும்பொழுது எங்களுக்கு சண்டே ஆச்சுன்னு வச்சுங்களேன், எங்களுக்கு நிறைய பைபிள் படங்கள் போட்டு காட்டுவாங்க. அன்றைக்கு நாங்கள் அபிரகாம் படம் பார்த்தோம். அது ஒரு திரைப்படமாக இருந்தாலும் கூட அது சில உண்மைகள் உள்ள இருக்குல்ல. படம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் அழைப்பார், அபிரகாம் நீ வந்து என்ன பண்ணு, நான் சொல்கிற நாட்டுக்கு போ, நான் வந்து துணையா இருப்பேன்னு சொல்றார். கிளம்புறார். சொல்லி மனைவி மக்கள் நண்பர்கள் எல்லாரும் ஆடு மாடுகள் வந்து வேலைக்காரெல்லாம் கூட்டுன்னு கிளம்புறார். எங்கே? கானான் நாட்டை நோக்கி பயணம். போங்கிற வழியிலேயே நிறைய பேர் அபிரகாமுடைய ஆட்கள் இறந்து விழுவாங்க, விலங்குகள்லாம் இறந்து போகும் வழியிலேயே. எவ்வளோ தூரம் பயணம் இல்லையே, தெரியாதுல்ல. அப்ப கூட இருக்கிற ஒருத்தர் வந்து அபிரகாம் கிட்ட கேட்பாரு, அபிரகாம், உன்னை யாரும் அழைச்சாருன்னு சொன்னியே, இந்த குரல் கேட்டுன்னு சொன்னியே, அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. தெரியாதா? சரி, இப்ப நம்ம எங்க போறோம்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. அதுவும் தெரியாதா? சரி, எப்ப போய் நம்ம சேருவோம், ஒரு காலம் என்னைக்கு போய் சேருவோம் ஏதாவது தெரியுமா உனக்கு? தெரியாது. இந்த மூன்று தெரியாதுங்கிற வார்த்தைகளை சொல்லிவிட்டு அபிரகாம் அந்த கதாபாத்திரம் ஒரு வார்த்தை சொல்லுவார். என்னை அழைச்சது யாரு, நம்ம எங்க போறோம், எப்ப போய் சேருவோம் எனக்கு தெரியாது. ஆனால் என்னை அழைத்தவர் என்னை கைவிட மாட்டார், அது மட்டும் தெரியும்னு சொல்லுவார். என்னை அழைச்சாரு, என்னை கைவிட மாட்டார். அது ஒரு திரைப்படமா இருந்தாலும் கூட அந்த வசனத்தை பார்த்தீங்களா? என்னை அழைத்தவர் என்னை கைவிட மாட்டார். இதுதான் நம்பிக்கை. சகோதரர்களே, இந்த நம்பிக்கையைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. முதல் வாசகம் பார்க்கணும். அபக்குக், இவர் பாபிலோனிய அடிமைத்தனத்தில் இருந்தப்ப இவர் வாழ்ந்த மனிதர் ஒருவர். இவர் சொல்றாரு பாருங்க, ஆண்டவரே இன்னும் எவ்வளவு காலம்தான் நீங்கள் துணை செய்யுங்க துணை செய்யுங்க நான் கேட்டுக்கிட்டே இருப்போம். எம்மா காலம் நீங்களும் செவிசாய்ச்சிட்டு இருப்பீங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த வன்முறையை முன்னிட்டு உங்ககிட்ட முறையிட்டுக்கிட்டே நான் இருப்பேன் நான். நீங்க எங்கிறதுக்கு எங்களை இவ்வளவு கொடுமையெல்லாம் பார்க்க செய்றீங்க என்று தன்னுடைய துன்பத்தை பட்டியல் போடுறாரு. இப்படிலாம் அங்க இருக்கிறோமே ஆண்டவரே, நீங்க பார்த்து தான் இருக்கிறீங்க நீங்க என்று தன்னுடைய துன்பத்தை பட்டியல் போடுறார். அதற்கு ஆண்டவர் எனக்கு அளித்த மறுமொழி, ஆண்டவர் பதில் சொல்ற பாருங்க பார்ப்போம். நிறைய அப்படியே போறோம், கடைசியில மட்டும் வாசிக்கிறேன் பாருங்களேன். நேர்மை உடையோர் தம் நம்பிக்கையினால் வாழ்வடைவர். இந்த பழைய மொழி மொழி பெயர்ப்பில் எப்படி இருக்கும்? விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் இருக்கும். நேர்மையாளர் நம் தம் நம்பிக்கையினால் வாழ்வினை பெறுவார். ஆபகூக்கு நீ இவ்வளோ லிஸ்ட் சொல்றியே, சரிதான், நான் பார்த்து தான் இருக்கிறேன். எதுக்கு இப்படி பாபிலோன் அடிமையா இருக்கிற நீ? என்ன காரணம்? என்ன கீழ்ப்படியல, என்ன நீ நம்பல, என் வார்த்தையை கேட்கல, எவன் விசுவாசம் வைக்கல, நீ அந்நிய தேவதைகிட்ட போன, அதன் காரணம் இப்ப நீ பாபிலோன் அடிமையா இருக்கிற. அங்க போய் இதே பண்ணாது, அங்க போய் இப்போ என்ன நம்பு, என் ஆண்டவர் என்ன விசு காபந்து செய்வார்னு நம்பு, நீ பிழைப்பா என்று ஆண்டவர் விசுவாசத்தை தூண் விசுவாசத்தில் இருக்க மக்களை தூண்டுகிறார். அந்த காலத்துல மின்சாரம் இல்லாத இடத்துல அப்பெல்லாம் ஒரு சிம்னி விளக்குன்னு சிம்னி விளக்குன்னு சொல்லுவாங்க, லைட்டை எரிஞ்சிட்டு இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன அந்த திரியை தூண்டி ஒரு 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 ரவுண்டு வச்சிருப்பாங்க. அது கொஞ்சம் திரி விட்டா திரி கொஞ்சம் மேலே வரும், அது எரியும். நம்ம அகல் விளக்குல என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ஒரு சின்ன குச்சி வச்சிருப்பாங்க, எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எண்ணெய் திரும்ப கொஞ்சம் கொஞ்சம் திரி கொஞ்சம் தள்ளி விடுவாங்க, அது கொஞ்சம் கொஞ்சம் பிரகாசமாக எரியும். அந்த தூண்டுதல். இந்த மாதிரி விசுவாசத்தை ஆண்டவர் எங்க தூண்டி விடுகிறார். இன்னும் விசுவாசமா இருங்க, நல்லது நடக்கும் என்று. இன்னைக்கு ரெண்டாம் வாசகம் பார்க்கணும் நம்ம இன்னைக்கு. இது ஒரு அற்புதமான ஒரு ஒரு வரலாற்று நிகழ்வு. எபேசு நகரத்தினுடைய ஆயராக திமோத்தேயுவை தூய பவுல் நியமிக்கிறார். எப்ப திமோத்தேயு எபேசு நகரத்துக்கு ஆயராக மக்களை வழிநடத்த சொல்லி அங்க நியமிக்கிறார். அப்படி நியமித்து அவர் எபேசுல கலகம் வருது, அங்க மக்கள்லாம் கீழ்ப்படிய மாட்டாங்க, மக்களுடைய பிரச்சனைலாம் பார்க்குறாரு, எதிர்ப்புகள் அவர் வர சவால்கள்லாம் பார்க்கும் பொழுது அவர் மனசை விட்டுறாரு திமோத்தேயு. அப்படிப்பட்ட திமோத்தேயுவுக்கு தூய பவுல் நம்பிக்கை ஊட்டுகிற அந்த வார்த்தைகள் தான் என்று. திமோத்தேயு, நீ என்ன பண்ணு, உன்னுடைய உள்ளம் கோழை உள்ளம் கிடையாது, உன் உள்ளம் கோழை உள்ளம் கடலும் கொடுக்கல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. என்ன நீ கோழை மாதிரி மனசை விட்டுற, நீ தைரியமா இரு, தைரியமா இரு. எதுக்கு நீ என்ன பண்ற, மனசை விட்டுற நீ? நாம் நம் ஆண்டவருக்கு சான்று பார்ப்பது நம்மளோட குறிக்கோள் இல்லையா?
ஆண்டவருக்கு சாட்சியா வாழணும் உலகத்துல. அதனால என்ன பண்ண, நீ நம்பிக்கையோடு இரு. என்ன சொல்ற பாருங்க அப்போ, கடவுளின் வல்லமைக்கு ஏற்ப நற்செய்தியின் பொருட்டு துன்பத்தில் என் கூட பங்கு பங்கெடு. நீ என்ன பெரிய கஷ்டம்? கடவுளுக்கு ஏசப்பா சிலுவையில் சேர்த்தா அதோட பெரிய கஷ்டமா? கடவுளுக்காக துன்பத்துல அந்த துன்பத்துல பங்கெடுக்கணும், நாம் பங்கெடுக்கணும். என்ன சொல்ற பாருங்க பார்ப்போம். கிறிஸ்து இயேசுவிடம் நம்பிக்கையும் அன்பும் கொண்டிரு. வார்த்தையை பாருங்க பார்ப்போம். இயேசு மேல அன்பு கொண்டிரு, நம்பிக்கை கொண்டிரு, அவர் பார்த்துக்குவார். சரிங்களா? அவர் வார்த்தையை பாருங்க பார்ப்போம். அந்த அளவுக்கு நம் இந்த தியானம் நம் மத்தியில் நம்பிக்கையை உள்ளத்துல ஊட்டுகிறது. நாம என்ன பண்றோம்? நம்பிக்கையோடு இருக்கிறோமா? சிந்திச்சு பார்க்கணும். நீ திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். உங்கள் இதயத்தை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள். மனசை போட்டு இறுக்கி வச்சுக்காதீங்க. என்ன கஷ்டமோ, என்ன துன்பமோ, என்ன நிலையோ, நல்லதோ கஷ்டம் அனைத்தையும் ஆண்டவர் மேல பாரத்தை போட்டு அவர் பாதத்துல கொண்டு போய் போட்டு அவர் நல்லது செய்வார். உங்க மனசை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள். நம்பிக்கையா இருங்கய்யா. நம்பிக்கைன்னு சொல்லும்போது ஒரு நிகழ்ச்சி எனக்கு ஞாபகத்துக்கு வரும். அது அது இன்னமும் நான் பைபிள் பைபிள் வாசிச்சேன், அந்த பகுதி வாசிச்சேன், நான் இன்னொருத்தன் திரும்பி வாசிப்பேன். நூற்று தலைவர் ஒருவர் இல்லையே வந்து என்ன பண்ண ஏசப்பா வருவார், ஆண்டவரே என்னுடைய புள்ள சாக கிடக்குறான், வந்து நீங்க என்ன பண்ணுங்க, உங்க மேல அவன் மேல உங்க கை வைங்க, அவன் உயிர் பிழைப்பான் சொல்லுவார். அதை பார்க்குற வந்து என்ன பண்ணுவாங்க, வேலைக்காரங்க வருவாங்க. ஏசப்பா ஏச இந்த விஷயத்தை ஏசப்பா சொல்ல வருவாரு. வழியில என்ன பண்ணுவாங்க, உங்க ஆட்கள் எப்பா அவங்க புள்ள செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பையும் இவர் சொல்லுவார், என் புள்ள செத்து போயிட்டான். இந்த ஆட்கள் வந்து சொல்றாங்க, ஆண்டவரே நீங்க வந்து அவன் மேல கையை வைங்க, கையை வைங்க, அவன் உயிர் பிழைப்பான். செத்த பிணத்தின் மேலே நீ கையை வைங்க ஆண்டவரே, வருவேன் என் பிள்ளை எந்திரிச்சு உட்காருவான்னு யாரையா சொல்லுவா? ஆனா சொல்ல பாருங்க, இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் இஸ்ரவேலர்களோட பார்க்க. நூற்று ரோம ரோமையனுடைய நபர் அவன், ரோமை அதிகாரி, அவன் ஆண்டவர் நம்புறான் பாரு. என் பிள்ளை செத்து போயிட்டான், ஆமா செத்து போயிட்டான், நீங்க வாங்க, உங்க திருக்கரத்தை என் புள்ள மேல வைங்க, அவன் உயிர் போயிடுச்சு நிப்பான்னு சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு நம்பிக்கைப்பா. சரிங்களா? அது மட்டும் இதே ஒரு நிகழ்வு பெத்சாதால நடக்கும் பாருங்க. பெத்சாயிதாவில், சாரி பெத்தானியாவில் லாசர் உயிர் உயிர் பிறப்பு பாருங்க. லாசர் மார்த்தா மரியா ஆண்டவர் சொல்லுங்க பாருங்க, ஆண்டவரே நீங்க இருந்திருந்தா என் சகோதரன் செத்து போயிருக்க மாட்டான், இப்ப மட்டும் குறை கிடையாது, எப்போ நீங்க கேட்டால் கூட ஆண்டவர் உங்களுக்கு வல்லமை கொடுப்பாருன்னு.
அப்ப ஆண்டவர் கேட்பாரு, இன்னும் நம்புறியா? நான் நம்புறேன், நீ மெஸ்ஸியா, கடவுளுடைய பிள்ளை, நான் நம்புறேன். இப்ப நீங்க கேட்டா கூட அப்பா உங்களுக்கு கொடுப்பாரு. இந்த நம்பிக்கையால் அங்க பாருங்க, லாசரே வெளியே வா. கல்ல திறங்கன்னுவாங்க. ஆண்டவரே நாற்றம் அடிக்குமே, உள்ள வச்ச நாலு நாள் ஆச்சே, போனா அழுகி போயிருக்குமே, திறங்க கதவை. இந்த ரெண்டு குழந்தைகள் மார்த்தா மரியா என்னை நம்புறாங்க ஐயா, என்னை நம்புறாங்க, நான் கடவுளுடைய பிள்ளை மெஸ்ஸியா நம்புறாங்க. என்ன இன்னும் நான் திறங்க ஐயா கதவை. ஆண்டவர் இறந்து நான்கு நாளான லாசரை வெளியே கொண்டு வருகிறார். சகோதரர்களே, விசுவாசத்தினால் எல்லாம் கூடும். ஆண்டவரை நம்புவோம், அனைத்து ஆசீர்வாதமும் பெற்று வளமையோடு வாழ்வோம். நான் சந்திப்போம்.